Newmanna உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பிரீத்தியோட பர்த்டே. ஸோ பிரீத்திக்கு வந்து அவள் கால் பண்ணி, அக்கா என்னோடய பர்த்டேக்கு ஃபுட்டு கொடுங்க ஒரு 10 பேருக்குன்னு சொன்னான். ஸோ நாங்களும் வந்து இது வரைக்கும் எல்லா ஃபுட்ஸும் கொடுத்துருக்குறோம். பட் வெயில் வேறு, மார்னிங் அண்ட் நைட் மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா வந்து என் கூட யாரும் ஹெல்ப்க்கும் இல்லை சமைக்கும்போது. ஸோ நான் மட்டும் சமைக்கணுன்றது, எப்போவுமே நான் மட்டும் தான் சமைப்பேன். பட் ஹெல்ப் பண்ண ஆள் இருப்பாங்க. இந்த முறை யாருமே இல்லாததுனால என்ன பண்ணோம், எங்களால் அன்னைக்கு கொடுக்க முடியல. ரோஹித்தும் ஸ்கூல் போயிட்டான். நான் ஜெபா மட்டும்தான் இருந்தோம். நான் ஜெபா பப்ளு 3 பேர் மட்டும்தான் போனோம். ஜெபா வந்து பப்ளு தூக்கினான். ஸோ ஒவ்வொரு முறையும் ஃபுட்டு கொடுக்கும்போது கம்பல்சரி ஒரு 3 பேராச்சும் இருந்தால் தான் வாட்டர் can case வந்து ஒருத்தர் எடுத்துப்பாங்க, ஒருத்தர் எல்லாம் எடுத்துப்பாங்க, எல்லாம் சைட் டிஷ் எடுத்துப்பாங்க, ஒருத்தர் வந்து ஃபுட்டு கொடுக்கறதுக்கு அந்த பக்கெட்டும் ஃபுட்டு கொடுக்கறதுக்கும். ஸோ இந்த முறை ஆள் யாருமே இல்லை. ஸோ நேற்று பர்த்டேக்கு இன்றைக்காச்சுன்னா கொடுக்கணுமே அப்படின்றதுனால நாங்கள் வந்து 10ஆம் தேதி நேற்று வந்து போயிட்டு ஃபுட்டு கொடுக்க போனோம். இங்கே சமைச்சு கொண்டு போகிறதுக்கே டைம் இங்கேயே 1:30 ஆயிடுச்சு. திருப்பி 2 மணிக்கு தான் நாங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணோம். பட் எனக்கு ஒரு நம்பிக்கை, ஏன்னா ஃபுட்டு கிடைக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம ரெகுலராக கொடுக்கறதுனால. ஸோ ஃபுட்டு இல்லாமனால நிறைய பேர் இருக்கிறாங்க, சாப்பிடாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். பட் நேரத்தோடு கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணோம், முடியல. ஏன்னா பப்ளுக்கும் வந்து பயங்கர ஃபீவர், ஹை டெம்பரேச்சர். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டு பேருக்கும் அவனுக்கு அந்த மாதிரி தான் இருந்தான். ஸோ குழந்த அந்த மாதிரி இருக்கிறதுனால நீ வேண்டாங்க்கா, நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொன்னான். பட் நான் ஒரே விஷயந்தான் சொன்னேன், நம்ம நல்லது செய்ய போகிறோம், ஸோ நல்லதே நடக்கும், எதை பற்றியும் பேசாத, வண்டி எடுடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நாங்கள் ஃபுட் கொடுக்க போனோம். கொடுத்த எல்லாருமே எங்களுக்கு thank பண்ணாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் சொன்னோம், இன்றைக்கி ஃபுட்டு கொடுத்தவங்க பர்த்டே, ஸோ அவங்களுக்கு thank பண்ணுங்கள், அதே போல் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சாப்பிட்ட எல்லாருமே வயிறார சாப்பிட்டாங்க. நாங்கள் கொடுத்த ஃபுட்டு பார்த்திங்க அப்படின்னா லெமன் ரைஸ், எக் ஃப்ரை, அப்புறம் வந்து அப்பளம். ஸோ நாங்கள் எல்லாருக்குமே அதை நல்லபடியாக வயிறார கொடுத்தோம். எல்லாருமே சாப்பிட்டு அந்த எல்லாருமே அந்த பிரீத்தியை அவ்வளோ ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்ககிட்டயும் நாங்கள் கேட்குற ஒரு விஷயம், எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, மாதம் நம்மளால் முடிஞ்ச ஒரு உயிருக்காவது நம்ம வந்து உணவு வாங்கி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து உணவு வாங்கி கொடுக்கும்போது, ஏன்னா பசியனோட வலி எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் வந்து 3 வேளையும் சாப்பிட்றோம், இது வரையும் நாங்கள் பிறந்ததில் சாப்பிடாம இருந்ததில்ல நம்மளால் சொல்லவே முடியாது. கண்டிப்பாக சூழ்நிலை காரணமாக கூட நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியும், இருந்திருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு அந்த பசியினுடைய தாக்கமும் பசியினுடைய வலியும் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்ககிட்டயும் நாங்கள் சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். நாங்களும் வந்து 3 வேளை கொடுக்கணும்னு நினைக்கிறோம், வாரத்தில் டெய்லி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். பட் அதுக்காக வந்து உதவும் கரங்கள் வந்து இன்னும் ஏற்படலை. ஸோ அதனால தான் வந்து வாரத்துக்கு 2 முறை, one day after one day அப்படியும் கொடுத்துட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது. வீடியோ பார்த்துட்ருக்க நீங்களும் உங்களுடைய பர்த்டேக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காச்சும் பர்த்டேனாலும் எங்களை வந்து அவங்கக்கிட்ட சஜஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்கள் டீம் மூலயமா நாங்கள் எல்லாருக்கும் ஃபுட் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் அதிக அளவில் வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து ஃபுட்டுக்கான அமௌண்ட் வந்து கேஷாக வாங்குறதோட வந்து அவங்களே வாங்கி கொடுக்க தான் சொல்கிறோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இப்போ பிரீத்திலாம் அங்கேருந்து வர முடியாது அப்படின்றதுனால தான் அவள் வந்து எங்களுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நாங்களே போயிட்டு ப்ரொவிஷன்ஸ்லாம் வாங்கி நாங்களே அதை ரெடி பண்ணி கொடுத்தோம். ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும். உங்கள் பர்த்டேக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே, உங்கள் பிள்ளைங்களோட பர்த்டே, உங்கள் ரிலேட்டிவோட பர்த்டே, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் அந்த மாதிரி அப்படின்னாலும் செய்யுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு விஷயமும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா மண்டபத்துக்கும் போயிட்டு எங்களோட விசிட்டிங் கார்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். உங்கள் வீட்லேயும் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடந்து அதில் ஃபுட்ஸ் வந்து மீந்துடுச்சுன்னா தயவு செய்து வீண் பண்ணாதீங்க. எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஃபுட் கொண்டு போயிட்டு நம்ம Newmanna உறவுகளுக்கு அதை ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கேருந்து Chennai Theradi to sorry Tiruvallur Theradi to Chennai railway station வரைக்கும் நம்ம ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ எல்லோரும் இதை மைண்ட் பண்ணிக்கோங்க. தயவு செய்து ஃபுட் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
நாங்கள் ஃபுட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு போகல, ஸ்ட்ரெயிட்டாக வந்து டியூஷன் போயிட்டோம். டியூஷன் போயிட்டு அங்கே போயிட்டு பப்ளு பார்த்தோம். நாங்கள் போகும்போதே நான் அதை ஃபீல் பண்ணேன், இவன் நார்மலாக ஆகிட்டான். என்னை பைக்கில் போகும்போதே அவனுக்கு பைக்கில் போனோன்னாவே ஜாலி என்ஜாய் பண்ணினே வந்தான். அதுக்கப்புறம் என் தம்பியே சொன்னான், அக்கா பாருக்கா அவனுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னுட்டு. நான் அதை தாண்டா உங்ககிட்ட சொன்னேன், நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்லது நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை நீங்கள் செய்கிற இந்த உணவு, இந்த உதவி பல மடங்கு பல ரூபத்தில் பல உருவங்களில் உங்களுக்கு வந்து வேறு பிளெஸ்ஸிங்காக அது வந்து அமையும். ஸோ இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், என்னக்கா வீடியோவில் மட்டும் நீங்கள் வாய்ஸ் ஏன் மாற்றி பேசுகிறீங்க அப்படின்ட்டு கேட்டீங்க. எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஸோ அதனால் வந்து செய்தியில் வாசிக்கிற மாதிரி இங்கே பேச முடியாது. ஸோ அதனால தான் வந்து இது நார்மல். இது வந்து நம்ம வந்து மனசார செய்கிறது இல்லையா? ஸோ அது வந்து நமக்கு வந்து உழைப்பு, நம்முடைய வேலை ப்ரொஃபஷ்னல்ன்னும் போது அது வேறுன்றதுனால நான் அதில் நான் அப்படி தான் பேசணும். ஸோ அப்படி பேசுகிறேன். அதனால தான் வீடியோ போடும்போது கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக பேசிட்டு எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல் எந்த ஒரு ஆடியோவும் நாங்கள் வந்து ஆட் பண்ணாமல் அங்கே நடக்கிறத நாங்கள் அப்படியே போட்டுடுறோம். ஸோ இதுக்கு வந்து ஏன்னா வந்து அப்போ தான் வந்து எத்தனை மனிதர்கள் உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, எந்தெந்த சூழ்நிலைகள் காணப்படுதுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இருக்கிறத நாங்கள் வந்து அப்படியே அப்பட்டமாகவே நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்ககிட்டயும் நாங்கள் சொல்கிறது, ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த நாள், உங்களுடைய wedding day, puberty functions, name ceremony, house warming, என்ன நிகழ்ச்சியாக இருந்தாலும். ஸோ நீங்கள் மற்றவங்களுக்காக உணவு கொடுக்குறீங்க, உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு தான் நீங்கள் உணவு கொடுக்குறீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தெரியாத நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உணவு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் அது பெரிய பிளெஸ்ஸிங் ஆகும். உங்கள் வாழ்க்கையில் அது பல மடங்கு உங்களுக்கு உயர்த்தும்.
ஹாப்பி பர்த்டே பிரீத்திமா, God bless you, God be with you. இன்னும் நிறைய பேர் உன் மூலயமா பயன்பெறுந்தாங்க. நேற்று எல்லாருமே உனக்கு ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிளஸ்ஸிங் உனக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து நம்முடைய வீடியோ வந்து பாருங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை நம்முடைய Newmanna welfare ட்ரஸ்ட்டுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு பண்ணுங்கள். Thank you.